என்ன?
இங்க பாரு.
என்னம்மா இது?
உனக்கு கால் பேசிக்ஸ் இருக்குதா? அந்த இடம் கால்ல இருக்கிற மண்ணை உதறிட்டு அழகா வை. ஆ, போதும், அவ்வளவுதான். உன் கால் அப்படி பிரச்சனை இல்லை, கொடை பேர் வை.
எங்க வருது?
அதான் வி ஹவுஸ் அங்க இருக்குது.
ரெட் கலர்.
அங்க அந்த ஷெட் போட்டிருக்காங்க பாரு அங்க.
நம்ம
நம்ம இன்னும் கொஞ்சம் போகணும் நினைக்கிறேன்.
எல்லாம் மொட்டை மாடியில் தான்டா இருக்காங்க.
உட்காங்கய்யா மாமா. மெட்ரோ
பாரு,
சும்மா.
நான்
வந்தே மாதரம்.
வாங்க மாதரம்.
வந்தே.
வந்தே.
ப்ரௌட் இந்தியாடா, ப்ரௌட் இந்தியா.
சத்த போறாங்க, சத்த போறாங்க.
வாய் காட்டி கிடக்குது.
வந்தே மாதரம். Thank you.
என்ன பெரியமா காது நேத்து கொய்கிறி.
போர் விமானம். ஏய், இவங்க வேறடா.
போர் விமானம்.
தனுஷா.
நான் ஃபார்மேஷன்.
ஆ!
இது ஆறு. இவன் மேல போய் கண்ணுல ஒரு கண்ணு சொல்லுங்க.
சூர்யா வெளியே போட்டு.
எல்லாம் சிவகார்த்திகேயன் மாதிரி சத்தம் போடணும்.
சிவகார்த்திகேயன் அமரன் கத்துவாரு அந்த மாதிரியா?
எப்படி? இல்ல இல்ல, சவுண்டோட சொல்ல
அதுவா செம்மையா இருக்குது.
சீப்ளேன். சீப்ளேன் தெரியுமா இது?
ஆ, ஓகே.
சீப்ளேன்.
சீம் எங்க வந்திருக்காரு?
வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு சுத்தி சுத்தா சூப்பரா இருக்கும் அதுல. சீப்ளேன் சூப்பரா இருக்கும்.
அதான் மைக் எடுத்து வந்திருக்கான் கத்துறதுக்கு. ஓய்.
மா, 3 2 1 கட்டலாமா?
கத்தாதீங்கன்ற அப்புறம் கத்துவாங்க.
ஏய் சமார்றா.
காதல போய்
காதை அடிச்சுக்கிட.
தலைவா, வேற மாதிரி நீ குழந்தைகளை வச்சுட்டு பாய் பாய் சொன்னா.
பாய் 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 பாய்.
தலைவா பாய்.
கேட்டுச்சு போல.
ஐயோ.
ஓய் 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 ஓய்.
அவங்க தான் எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க. நீங்கெல்லாம் தான் வெத்து வெட்டா இருப்பீங்க. நிஜமா தான் சொல்றேன்.
ஜெட்டு ஓட்டும்.
வயசு ஆக ஆக தான் அவங்களாம் நல்லா இருப்பாங்க.
எனக்கு ஜெட்டு ஓட்டணும்னு ஆசை.
தம்பிக்கு சேர்த்து
ஆனா இந்த
இதுவும் சீப்ளேன் தான்.
இல்ல இல்ல.
போயிடு போயிடு போயிடு.
Thank you aeroplane uncle. அங்கே நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் இல்லையே. பாய் பாய்.
சாதனா, ஒரு நிமிஷம் நேத்து எனக்கு புரியாம இருக்கு. எப்படி நான் ஒரு ஐடியா பண்றேன்.
இல்ல.
கயிறு.
இதெல்லாம் ட்ரிக்ஸ். இங்க வந்தா சேஞ்ச் இல்லைன்றது.
வா.
லைக் லைக் சொல்லி அப்படி அதுல.
அங்கங்க ஒரு கொடையை வச்சுக்க.
எல்லாமே தெரியுமா?
3 2 1.
அதெல்லாம் லென்த் எப்படியும் 5 அடி இருக்கும்.
சாதனா.
செம்ம சூப்பர். அங்க பாரு, வாழ்டா.
கயிறுமா.
கயிறு கட்டிட்டு வரான் பாருடா.
லைட் மாதிரி தான் இருக்கு எல்லாமே.
மட்டை டண்டான் டாடான் டண்டான் டாடான் டான் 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 டான்.
அடாடா. ராக்கெட்டாமா? முன்னாடி ஓட்டை இருக்கு.
மட்டைலாம் போட்டா 5000.
நடுவுல இருக்கவன் எதுக்கு பேக்கு மாதிரி வந்துருக்கான்?
சொல்றது வார்த்தை இல்லடா.
சல்ட்டி விடு, சதுர விடு.
ஐயோ, பாம்புக்கிங்க. Flower, flower, flower.
இதான் பிளான்ட்.
இங்க பிளான்ட். இப்போ ஓகேயா? இப்போ ஓகேயா?
கண்ணு தெரியல இங்க இருந்து எனக்கு.
போதும், அதுதான் பிளான்ட். எப்படி சொல்ல மாட்டியா? ரெண்டு பேரும் நீங்க பிடிக்கீங்க.
இல்லடா. கண்ணாடி இருந்தா வந்து பரவாயில்ல, அது கைட்டு வச்சாங்க.
இந்த பையன் வச்சிருக்கா பாரு.
பையன் ஒரு நான் தான் வச்சிருந்தேன்.
பாரு, அதுல பாரு.
நான் போற மாதிரி.
கண்ணு சாணம் கட்டு.
உச்சி வெயில், இது வெயில்.
செம வெயில் வெயில். அம்மா குச்சிங்க.
கை மாத்து.
ப்ரோ, சவுண்டா தான் வரான்.
போன்ல எதுவுமே தெரியல.
ப்ரோ, அழகே அழகு ப்ரோ நீ. எங்க பக்கம்?
Welcome to Chennai. இது எங்க?
நாங்க அஞ்சு பிளைட். இவன் லைட் சுத்துவான். அம்மா, இவன் லைட் சுத்துவான்.
நல்லா ஃபுல்லா எடு.
ஆமா சாங்க. உக்குமா இவனுக்குலாம்.
சாப்பர்ல விட்டா பைக்கிலே போலாம், சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குமா? வாமிட் இருக்குல்ல.
ஏய், உனக்கு ஆர்சி இருந்தா சிக்ஸ் கிடையாது, ஆர்சி
புவி, எப்படி புவி? எடுக்கிறாங்க போட்டோ போறேன்.
மேலப்படி கொஞ்சம்.
வரேன் புவி, வரேன் புவி, எடு புவி.
பவர் எலிஃபென்ட் பவர் வீரர்.
ஏய்.
அம்மா, எடுமா, எடுமா.
BST BGM.
சீக்கிரமா புவி, தட்டு பண்றா அவருக்கு.
விஜய் கூட்டிட்டு வந்து உட்கார விட்டுருந்தோம். எப்படி பீஸ்ட் பக்கத்துல என்ன பண்ணாரு? சாப்பர் ஃபுல்லா.
பண்ண முடியாது.
ஆ, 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 ஏய்.
வேற மாதிரி பண்றாங்க அவங்க.
ஏய், சாப்பர்ல பண்ண முடியாதுடா.
பண்றாங்க இவங்க.
நீ எடுடா நீ.
நான் அட்டுட்டேன்.
சர்வைவா.
சரி, எடு, எல்லாத்தையும் எடு. அவ தனியா பிரிச்சு வரேன் பாரு. ஆ, சுதா, எடு எடு, நம்ம பக்கம் தான் வரோம்.
இங்க வந்தாருன்னா நான் அப்படியே ஏறி ஓட்டுருவேன்.
இந்த பைக் எங்கடா போற? மாமா அந்த பக்கம் ரோலக்ஸ். யார் யார் நடுவே?
இது வந்து லோக்கி 2.2.
இந்த வெயில்ல வா. நாலாவது ஒருத்தன் வந்துட்டான்.
என்னங்க அந்த
ரோலக்ஸ்.
அஞ்சாவது ஒருத்தன் வந்துட்டான். வரான் பாரு, பின்னாடி வரான் பாரு.
யாருமா அவங்க மறைஞ்சிட்டு இருக்காங்க? இருக்கும் டைகர் கக்கும்.
ஆரம்பிச்சிட்டான்.
ரெண்டு பேரும் முட்டினாங்க. உள்ள வந்து பாலிடி.
ஏய், ட்ரோன்ல எடுத்துக்கணும். நான் விட மாட்டேன் ட்ரோன்.
ட்ரோன்லாம் not அலௌட் இன்னைக்கு.
தோண்டி சுத்துருவாங்க.
எப்படி போய்
இந்த 6 டேஸ் கிடையாது.
ஓய், புகை பாடுறா அஷா.
ரெண்டு பேரும் முட்டி.
அந்த புகை எப்படி ரவுண்ட் சர்க்கிள் மோஷன் போகுது.
ஏய்
சுழல் மாதிரி போகுது.
ஐயா அங்க போய்.
ஆனா விக்ரம் பீச்.
ஆமாமா, எப்படி சுருண்டு
ஏய், சூம் பண்ணு, சூம் பண்ணு புவி. இல்ல கிட்ட வரல, சூம் பண்ணு எடு.
எப்படி சுருண்டு சுருண்டு வருது? நாங்க அங்க பாருங்க.
ஏய், திரும்ப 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 திரும்ப.
வரேன் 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 புவி. சூம் பண்ணு, சூம் பண்ணு, வரேன் பாரு. நானும் ஒருத்தன் வந்து நான் ஜெட்டா பறவையா? ஏ, ஆட்டின் ஆட்டின் ஆட்டின்.
இது எதுக்கு நடுவுல?
ஆட்டு குத்துற மாதிரி.
ஆட்டின்டா ஆட்டின்டா பர்றா. குறுக்கால அமுது விடுறான் பர்றா.
ஆட்டு ஆட்டு குத்துற மாதிரி.
வாவ். புவி புவி, ஜூம் பண்ணு. Zoom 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 zoom.
சும்மா வா.
மட்டுங்க பக்கமே தெரியாதுமா.
அட போடா, முதல்ல ஜூம் பண்ணி வெளில வாடா.
ஏய், ஆ, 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 ஆ.
வர வர திரும்ப திரும்ப திரும்ப. ஏக்கா, நான் அந்த பக்கம் பாரு.
ஏய், அது ஒரு ஏரோ மார்க் மாதிரி வருது பாரு.
ஒன்பது சொன்னா நம்பவே மாட்டான் புவி.
ஏரோ மார்க் மாதிரி வருது பாரு.
புவி, ஜூம் பண்ணி செல்லம்மா.
நடுவுல எங்க அந்த ப்ளூ கலரை காணோம்?
அவ்வளவுதான் லாஸ்ட்.
அதான் நானே யோசிச்சேன்.
C-17 பயங்கர பவர்ஃபுல் அது.
ஆ!
தாய் மண்ணே வணக்கம். புவி கீழே உட்கார்ந்து
ஆ ஆ, ஆ,
ஆ ஓ.
கோரஸ் பத்தலப்பா.
வாவ்.
கோரஸ் பத்தல, இன்னும் சத்தமே வேணும் கோரஸ்.
ஜூம் பண்ணல வரல.
பைனாகுலர்ல தெரியுது. நான் வீடியோ ஏய் வீடியோ
காட்டு காட்டு, சானா காட்டு சானா.
வா.
நான் வீடியோல கரெக்டா இருக்கிறேன். ஹார்ட்டின் ஷேப்ல இருக்கு.
ஓய்.
அண்ணாவ்.
ரெயின்போ.
இவன் மொத்தம் 8 பேர். சென்டரா நாலு, இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு.
இது சிம்பிள் கார்டுன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, குறை முன்னாடி எட்டு வராமா, பின்னாடி எட்டு போங்க, நல்லா எட்டு போங்க. டேய், யார் யாரு?
எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் ஆட்டிங்க இருக்காங்க நினைக்கிறேன்.
ஜெயிண்டியில் அடிக்கிறானுங்க.
வர வர வர, போய் போய் பிரிடான் பாரு, பிரிடான் பிரிடான். நம்ம பக்கம் ஒண்ணா வர, அந்த பாரு, அவன் வரான் பாரு.
வர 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 வர.
இந்த பக்கம், இந்த பக்கம். ஐயோ அம்மா, போயிருந்தோம். இப்படி போய் இப்படி.
ஏய், இங்க இருக்காங்க.
இல்ல, கீழே வந்துட்டான்.
வரானுங்க, சொல்லிட்டு வரானுங்களா?
தெரியாது. தலைகீழா இருக்குமா கலர்?
அம்மா, நடுவுல தலைகீழ எடுத்துப்பாங்க.
மாமாட்டி இது வரும்டா.
நடுவுல எடுத்துரு. புவி சூப்பர் சூப்பர் புவி சூப்பர் புவி.
ஏய், நில்லுமா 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 நில்லுமா.
ஆ உட்கார்றா.
அம்மா இங்க பாருமா, அம்மா அதோ இங்க பாருமா, அழகா இருக்கு.
Go to ultra funk. Ultra funk.
யாரும் நிறைய பேர் போட்டுருப்பாங்க.
உங்க யூடியூபே பாத்தீங்கன்னா இங்க லைவ் நிறைய கிடக்கும்.
அப்புறம் டேய்,
ஏய்! ஐயோ, ட்ரை கலர்ல இருக்குமா?
ரைட் டவுன் you towards யூன்னு போடுறாங்க. ரைட் டவுன் டுவர்ட்ஸ்
ஏய்!
போய் தள்ள தூக்கி போடு.
சூப்பர். ஏய்!
ஓய், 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 ஓய்.
நிம்காவா அடி ஜூஸ் ஆச்சு.
ஏய், எல்லாரும் வெயிட் பண்ணுங்கப்பா, காத்துட்டு சொல்றாங்க.
எங்க போட்டோம்?
என்ஜாய்.
பைத்தியக்காரா, செல்போனை தூக்கி போட்டு. புவி, இந்த மக்கள் எடு புவி, இவ்வளவு மக்கள் போனாங்க.
என் கையில புரிஞ்சுச்சு.
குடு குடு.
அனுப்புண்டா அனுப்புண்டா விட்றேன்.
இன்னைக்கு யார் யாரா இருந்தா யாரும் அவங்களாம் இல்லை, எல்லாம் ஜாலியா இருந்தாங்க.
ஏ கொடை ஆட்டு ஆட்டு ஆட்டு.
உள்ளெல்லாம் இருக்காங்களேம்மா. அதான் நான் சொல்றேன்.
போய் ஐஸ்கிரீம் கடை நில்லுங்க, வரேன்.
ஏம்மா, நான் போவா?
ஆ போ போ.